கராபிட் வண்டு. இந்த தரை வண்டுங்களை வச்சு மண்ணுல மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்கான்னு கண்டுபிடிக்கலாமா? எப்படி?
ஆமா, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். கராபிட் வண்டுகள் இல்ல தலை வண்டுகள்னு சொல்லுவாங்க, கிரவுண்ட் பீட்டில்ஸ். இதுங்க கராபிடே குடும்பத்தை சேர்ந்தது. காடு, புல்வெளி, விவசாய நிலம்னு எல்லா இடத்துலயும் மண்ணுல இதுங்க இருக்கும்.
சரி.
இதுங்களுக்கு நல்ல நீளமான காலும் வலுவான தாடையும் இருக்கும். நத்தை, புழு, கம்பளி பூச்சின்னு சின்ன பூச்சிகளை வேட்டையாடி சாப்பிடும். அதனால விவசாயத்துக்கு இதுங்க ஒரு வகையில நல்லது. யாராவது தொந்தரவு பண்ணா ஒரு மாதிரி வாசனை அடிக்கும்னு கூட சொல்லுவாங்க.
இத வச்சு எப்படி மைக்ரோ பிளாஸ்டிக்கை கண்டுபிடிக்க முடியும்?
ரிசர்ச்சர்ஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, மண்ணுல மைக்ரோபிளாஸ்டிக் துகள்கள் இருந்தா அது இந்த வண்டுகளை பாதிக்குதாம். அதாவது மைக்ரோபிளாஸ்டிக் அளவு அதிகமானா இந்த வண்டுகளோட எண்ணிக்கை குறையலாம், இல்ல அதோட ஆரோக்கியம், நடத்தை இதெல்லாம் மாறலாம். அதனால இந்த வண்டுகளோட நிலைய வச்சே அந்த மண்ணு எந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருக்கு, குறிப்பா மைக்ரோபிளாஸ்டிக் எந்த அளவு இருக்குன்னு மறைமுகமா தெரிஞ்சுக்கலாம். இதை தான் உயிர் சுட்டிகள், பயோ இண்டிகேட்டர்ஸ்னு சொல்றோம்.
அப்போ ஒரு சின்ன வண்டு கூட நமக்கு சுற்றுச்சூழல் பத்தி சொல்லும்.